அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துறவு பற்றி திருவள்ளுவர் திருக்குறள் அதிகாரம் முப்பத்தஞ்சில் கூறியுள்ளதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எந்த எந்த பொருள்களின் மேல் விருப்பம் இல்லாதவனாய் விலகுகிறானோ அவன் அந்தந்த பொருள்களால் துன்பப்பட மாட்டான். துன்பம் இல்லாத வாழ்வை விரும்பினால் ஆசைகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும். அப்படி விட்டுவிட்ட பின் இவ்வுலகில் அடையக்கூடிய இன்பம் பலவாகும். ஐம்புலன்களையும் அடக்கி வெல்வதும் அப்புலன்கள் விரும்புகின்றவற்றையெல்லாம் விட்டு விடுவதும் துறவுக்கு இலக்கணமாகும். ஒரு பற்றும் இல்லாதிருத்தலே துறவுக்கு ஏற்றதாகும். ஒன்றன் மேல் பற்று வைப்பினும் அது மேன்மேலும் பற்றுகளை பெருக்கி மயங்க செய்துவிடும். இனியும் பிறப்பது கூடாது என்று பிறப்பையே அறுக்க முயன்றவருக்கு அவரது உடம்பே அதிகம். நிலைமை இப்படி இருக்க உடம்பிற்கும் மேலான சுமை எதற்கு? யான் எனது என்கின்ற ஆணவத்தை அறவே விலக்கிவிட்டவன் வான் புகழையும் மிஞ்சுகின்ற உலக புகழுக்கு உரியவனாவான். ஆசைகளை பற்றி கொண்டு விட முடியாமல் இருப்பவரை துன்பங்கள் பற்றி கொண்டு விடமாட்டான். ஆசைகளை முழுவதுமாக விட்டுவிட்டவரே நல்வாழ்விற்கு முயன்றவர். விடாதவரோ மயங்கி பிறவி வலைக்குள் அகப்பட்டவரே. ஆசைகளை முழுவதுமாக விட்டபோதுதான் பிறப்பு என்னும் கட்டு அறுபடும். விடவில்லை என்றால் பிறப்பு மறுபடியும் தொடரும். ஆசை ஏதும் இல்லாதவனாகிய இறைவன் மீது ஆசை கொள்க. அவன் மீது ஆசை கொள்வது நம் ஆசைகளை விடுவதற்கே. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.